ஹாய் ஹலோ welcome verse. நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது மல்லி சீரியல் தாங்க. மல்லி சீரியல் அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் வந்து நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம விஜய் வந்து நைஸாக வந்து போன மாதிரி வந்து உள்ளே வராருங்க. உள்ளே வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, அப்படியே பக்குவமாக பார்த்து நம்ம மல்லி கையை பிடிச்சி, மல்லி நான் உன்னை வந்து மன்னிச்சிட்டேன், என்னை வந்து நீ வந்து மன்னிச்சிரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விஜய் வந்து அந்த இடத்துல வந்து மன்னிப்பு கேட்டுட்ருக்காரு. ஏன்டா ஒரு பொண்ணு தூங்குறப்போ கூட வந்து அவளை வந்து டிஸ்டர்ப் பண்ணாமல் நீ இருக்கவே மாட்டல்ல, அவளே வந்து அடி வாங்கி உத வாங்கி மிதி வாங்கி கஷ்டப்பட்டு வந்து அடிபட்டு நெத்தியில் அடி கையில் அடி எல்லா இடத்துலையும் அடி வாங்கி டயர்டில் வந்து படுத்துட்ருக்கா. அந்த சமயத்தில் வந்து இவர் வந்து அப்படியே பாசத்தை வந்து பொழிறாராம். நல்லா வந்துடும் வாயில் விஜய் உன்னை அவ்வளோதான்டா அடி அப்படின்னு சொல்லி சொல்கிற மாதிரி தான் இருக்குது. சரி ஓகே, எப்படியோ ஒன்று எப்பயாச்சும் வந்தியே அப்படின்னு சொல்லிட்டு வந்து சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து நினைக்கணும். சரி ஓகே, வந்தது நம்ம விஜய் வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, அப்படியே மெதுவாக கையை பிடிச்சி, மல்லி நான் வந்து இங்கே பேசுகிறது வந்து உனக்கு வந்து கேட்காது, ஏன்னா வந்து நீ வந்து தூங்கிட்டு இருக்க, அது வந்து எங்களுக்கு தெரியவே தெரியாது, நீ தூங்கும்போது பேசினா தூங்கிட்டு தான்டா இருப்பாங்கன்னு சொல்லி சொல்லுவாங்க. சரி தூங்கிட்டு இருக்கும்போது வந்து நான் வந்து பேசுகிறேன், நான் வந்து உன்னை வந்து எல்லோரும் முன்னாடி வந்து பயங்கரமாக வந்து திட்டியிருக்கேன், ஆனால் வந்து உன்னை வந்து மன்னிப்பு கேட்கும்போது மட்டும் உங்ககிட்ட வந்து மன்னிப்பு கேட்கும்போது மட்டும் நான் வந்து யாருக்கும் வந்து தெரியாமல் திருட மாதிரி வந்து நான் வந்து இப்போ வந்து திருடன் ஆகிட்டேனே, எனக்கு வந்து அசிங்கமாக இருக்குது, என்ன நினச்சா என்னுடைய இதை நினச்சா எனக்கே வந்து அசிங்கமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பேசிகிட்ருக்காரு. இதை வந்து திருட்டு பூனையை வந்து குருட்டு பூனை எட்டி பார்த்த மாதிரி நம்ம அன்னபூர்ணி வந்து எட்டி பார்க்குறாங்க. எட்டி வந்து பார்த்துட்டும் இல்லாமல் அதை அப்படியே வந்து அழகாக வந்து வீடியோ எடுக்கிறாங்க. எதுக்காக வீடியோ எடுக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, மல்லி வந்து ஏற்கனவே வந்து நீங்கள் இல்லைன்னா நான் வந்து இந்த வீட்டில் வந்து இருக்க மாட்டேன், எனக்கு வந்து இந்த வீட்டில் வந்து யார் மேலேயுமே வந்து என்னை வந்து பாசம் காட்ட மாட்டுறாங்க, என்னை வந்து இந்த வீட்டை விட்டு துரத்துறதுல தான் வந்து எல்லாருமே வந்து இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லி வந்து நீங்கள் வந்து வீட்டை விட்டு வெளியே போனீங்கன்னா என்னையும் வந்து கூட்டிகிட்டு போயிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. என்ன புள்ள இப்படியெல்லாம் வந்து பேசுகிற, விஜய் தம்பி மாப்பிள்ளை வந்து உங்களுக்கு உனக்காக வந்து மருந்தெல்லாம் கொடுத்து விட்டார் அப்படின்னு சொல்லலாம் சொல்லி சொன்னாங்க. இல்லை பெரியம்மா நீ வேற, அவன் அவனுக்குனாலே வந்து ஹெல்ப் பண்ணுவான், அதை வேற நீ வந்து எனக்கு ஹெல்ப் பண்ணுறான்னு சொல்லிட்டு வந்து நினச்சிக்காத, அவனே ஒரு முட்டா மூதேவி அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிற மாதிரி வந்து நம்ம மல்லி இருந்துட்டு அவர் யாருக்குனாலேயும் வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க, எனக்குன்னு மட்டும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லி வந்து சொல்லி சொல்கிறாங்க. சரி ஓகே, இப்படியெல்லாம் வந்து மல்லி வந்து சொல்லி சொல்லும்போது வந்து என்ன ஆகுது, அந்த இடத்துல வந்து மல்லிக்கே வந்து தன்னுடைய தன்னம்பிக்கை எல்லாமே வந்து உடஞ்சி வந்து போயிடுச்சு. அப்போ என்ன பண்ணணும், இதுக்கு வந்து இந்த வீடியோ வந்து விஜய் வந்து கொஞ்சறதை வந்து வீடியோ எடுத்து நம்ம மல்லிக்கே வந்து காமிச்சாதான் வந்து மல்லி வந்து நம்புவா, ஓகே நமக்காக வந்து விஜய் வந்து பேசியிருக்காரு, பார்த்துருக்காரு, நம்மளை வந்து தூங்கணும் போதாச்சும் வந்து நம்மளை வந்து அன்பு வந்து காட்டுறாரே அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லிக்கு வந்து ஆசை வரணும் அப்படின்றதுக்காக வந்து அன்னபூர்ணி வந்து ஃபோட்டோவோ இல்லை வந்து வீடியோவோ வந்து எடுத்து நம்ம மல்லிக்காக வந்து காட்ட போகிறாங்க. அதை வந்து யார் வந்து பார்த்துறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, நம்ம ராஜேஸ்வரி வந்து பார்த்துட்றாங்க. என்ன இது, இந்த திருட்டு பூனை வந்து எதுக்காக வந்து இப்போ வெளியே வந்து நிற்கிது, இவ வந்து வெளியே நிற்கிறது வந்து ரொம்பவே வந்து ஆபத்தான விஷயமாச்சே, அதுவும் கதவு வெளியே அவர் ரூமில் எதுக்காக வந்து மல்லி ரூமில் வந்து வெளியே வந்து நின்றுட்டே இருக்கா, ஒரு வேளை வந்து என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியல அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவங்களும் சைடு தூரமாக இருந்து வந்து எட்டி பார்க்குறாங்க. எட்டி பார்த்தா அவளுக்கு பக்குன்னு தூக்கி போட்டுச்சு. என்னடா இது, நம்ம இவ்வளோ ட்ரை பண்ணி இவ்வளோ வந்து மல்லி மேலே வந்து பொய்களெல்லாம் சொல்லி அவளை வந்து அவ்வளோ இக்னோர் பண்ணி எல்லாமே வந்து பண்ணோம். ஆனால் இந்த விஜய்க்கு வந்து பார்த்தியா பொண்டாட்டி மோகம் இழுத்துட்டு வந்து போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ராஜேஸ்வரி வந்து நினைக்கிறாங்க. இவனை வந்து எது பண்ணாலும் இதுக்கப்புறம் வந்து வேலைக்கு ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பிளானை வந்து போட்டாங்க. அவங்ககிட்ட வந்து அவளை பற்றி தப்பாகவும் இவங்ககிட்ட வந்து இவளை பற்றி தப்பாகவும் அப்படியே மாற்றி மாற்றி வந்து ரெண்டு பேரையும் ஒன்றாவே வந்து பேச விடவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து முடிவு எடுத்துட்டாங்க. இதை வந்து அன்னபூர்ணி வந்து எடுத்த வீடியோவை வந்து எப்படியோ அன்னபூர்ணி ஃபோனை எடுத்து எப்படியோ வந்து அந்த வீடியோவும் வந்து டெலீட் பண்ணி விட்டுட்டாங்க. அதை தான் ஒரு சாட்சியாக இருந்தது. மாப்பிள்ளை வந்து உன் மேலே வந்து நம்பிக்கையாக தான் இருக்கார், நீ வந்து நல்ல பொண்ணுன்னு தான் வந்து நினச்சிட்ருக்காரு அப்படின்னு சொல்லி காட்டுறதுக்கு இருந்த சாட்சியமும் வந்து நம்ம ராஜேஸ்வரி வந்து பிளானை போட்டு வந்து டெலீட்டும் வந்து பண்ணிட்டாங்க. இப்போ எந்த நம்பிக்கையில் வந்து நம்ம மல்லி வந்து இந்த வீட்டில் வந்து இருப்பா? கண்டிப்பாக வந்து வீட்டில் வந்து இருக்கிறதுக்கான வாய்ப்பே இல்லை. அன்னபூர்ணி வந்து வீட்டை விட்டு வெளியே போனால் கண்டிப்பாக வந்து நம்ம மல்லியை வந்து வெளியே போயிடுவாங்க. சரி பார்க்கலாம் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு வீட்டை விட்டு வெளியே போகிறாங்களா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, tata.